வாழ்க வளமுடன். இது வந்து திருமாங்கல்யத்தை மாற்றுற பெண்களுக்காண்டி இந்த பதிவு போட்டிருக்கேன். இது வந்து என்ன கிழமை மாற்றலாம், எப்படி மாற்றலான்றதை எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் தெரியாதவங்களுக்காண்டி இதை நான் வந்து வீடியோவாக போடுறேன். நான் திருமாங்கல்யத்தை, பழைய திருமாங்கல்யத்தை மாற்றும்போது திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை மாற்றுங்க. அதனால் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படின்னு புரியும். வேறு டிப்ஸும் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
இந்த பதிவு வந்து மஞ்சக்கயிறை மாற்றுறவங்களுக்காண்டி சொல்கிறது. திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை மஞ்சக்கயிறு மாற்றுங்க. அதே மாதிரி நல்ல நேரம் இருக்கும், டெய்லியும் நல்ல நேரம் இருக்கும். ஆனால் அந்த சூரிய உதயம் ஆரம்பித்து மாலை வரைக்கும் மாற்றக்கூடாது. நம்ம 12 மணியோட மாற்றிடணும். அதில் நல்ல நேரம் டைம் பார்த்து மாற்றுங்க. மாற்றும் போது பழைய கயிறு கழுத்தில் இருந்துக்கிட்டே புது கயிறை கழுத்தில் மாட்டிக்கோங்க. மாட்டிட்டு அதில் இருக்க நம்மளோட மாங்கல்யத்தை பூரா அவுத்துட்டு அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மீதம் இருக்கிறத வந்து கட் பண்ணக்கூடாது. மஞ்சள் கயிறு எப்பொழுதுமே நம்ம மீதி இருக்கும்போது முடிச்சு போட்டோன்னா பேலன்ஸ் இருக்கிறத இப்படி கார்னரில் கொண்டு வந்தீங்கன்னா 3 முடியாக வந்துடும். அதை வந்து நம்ம பின்னல் மாதிரி பின்னிட்டோம்னா அது வந்து நம்ம கட் பண்ண தேவையில்லை. இந்த பாருங்க, இது மாதிரி பின்னல் மாதிரி வந்துருச்சா. இது உங்களுக்கு உறுத்தவும் செய்யாது. இந்த கடைசியில் இருக்கிறத இப்படி கடைசியில் ஒரு முடிச்சு போட்டுருங்க. முடிச்சு போட்டிங்கன்னா கட் பண்ண தேவையில்லை. இந்த இது மாதிரி இருக்கும். இது மாதிரி வேஸ்ட் பண்ணாதீங்க, கட் பண்ணக்கூடாது, பிரிக்க தான் செய்யணும். பழைய கயிறுமே பிரிக்க தான் செய்யணும். அது மாதிரி ஆடி மாதம் வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கு வெளியே இருக்கவங்க வேண்டுதல் பண்ணியிருப்பாங்க, கோயிலில் கொடுப்பாங்க. அப்போ வந்து அவங்க வேண்டுதல் நிறைவேற்றினால மஞ்சள் கயிறு இதெல்லாம் கொடுப்பாங்க, மாங்கல்யம்லாம். அதை நம்ம வாங்கிக்கலாம், யாரும் வேணான்னு சொல்லாதீங்க கோயிலில் கொடுக்குற மஞ்சள் கயிறை. அதே மாதிரி நம்ம வீட்டில் யாருக்கும் திருமணம் ஆகணும்னு வேண்டியிருந்தோம்னா இது கோயிலில் இந்த வருஷம் பண்ணி பாருங்க. வருஷ வருஷம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மொதல் வருஷம் பண்ணும் போதே உங்களுக்கு நினச்சது நிறைவேறிடுச்சுன்னா மறு வருஷமும் அதே மாதிரி கொடுங்க. எண்ணிக்கை கணக்கு வச்சு கொடுங்க. இது மாதிரி பொட்டணமே வச்சுருப்பாங்க, எல்லாமே சேர்த்து மஞ்சள் கயிறு, குங்குமம், இதில் வளையலும் சேர்ந்துருக்கு பாருங்க. அது மாதிரி கொடுங்க. வாங்கிட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க யாரும். அது மாதிரி வரலட்சுமி நோம்புக்கு யாரும் பெரியவங்க கூப்பிடல அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. ஏன்னா வசதியாக இருக்கிறவங்க வசதியாக இருக்கிறவங்கள தான் கூப்பிடுவாங்க, இல்லாதவங்களை யாரும் கூப்பிட மாட்டாங்க. அதனால நீங்கள் கோயிலில் போய் நீங்கள் உங்களுக்கு நினச்சதை வேண்டி நிறைவேற்றுனா அங்கே யாருக்காவது நீங்கள் வாங்கி கொடுங்க. உங்களோட வேணாம்னு சொல்ல மாட்டாங்க கோயிலில் யாருக்கிட்டையும் நீங்கள் கையில் நீட்டி கொடுத்தீங்கன்னாவே. ஏன்னா மாங்கல்யம் நம்ம வேணாம்னு சொன்னோம்னா அது நம்மளுக்கு தான் கஷ்டத்தை கொடுக்கும். அதனால நீங்கள் தைரியமாக கோயிலில் வச்சு யாருக்கு வேணாலும் மஞ்சள் கயிறு கொடுக்கலாம், வாங்கிக்கிடுவாங்க. இது வந்து எல்லாத்துக்கும் பொதுவான பதிவு தான். கோயிலில் கட்டும்போது மஞ்சள் கயிறோட இந்த மஞ்சள் கிழங்கு வைக்கலாம். மஞ்சள் கிழங்கு வைக்கணும், இல்லைன்னா விரலி மஞ்சள் வச்சு கட்டணும். நல்லது. நம்ம நினச்சி நம்ம வீட்டில் எந்த பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் திருமணம் ஆகலைன்னா இதை நினச்சி வேண்டுங்க, சீக்கிரம் முடிவேறும். நன்றி, வணக்கம்.